வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம், அது உண்டு. அதாவது அமெரிக்கா போய் அங்கேயே மேல் படிப்பு படித்து வேலை வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடணும், ஒரு நல்ல தரமான வாழ்க்கையை வந்து நம்ம அங்கே போய் பிடிக்கணும் அப்படிங்கிற ட்ரீம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர்னு ஒருத்தருங்க, Hyderabad காரர், இந்தியாவில் வந்து தெலுங்கானாவில் Hyderabad அந்த பகுதியை சேர்ந்தவர் போலே சந்திரசேகர்னு. 27 28 வயசு தான் ஆகுது அவருக்கு. அவர் வந்து பிடிஎஸ் படிச்சிருக்காரு இந்தியாவில். படிச்சுட்டு அவர் வந்து 2023ல் அமெரிக்கா போயிருக்கார், டல்லஸ் அங்கே போயிருக்காரு. அங்கே போயிட்டு அவர் மேற்படிப்பு படிக்கிறது எம்பிஏவோ ஏதோ சம்திங் மாஸ்டர்ஸ் பண்ணிகிட்ருக்காரு அங்கே. அது அங்கே வந்து அவர் அதாவது பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கு போல இருக்கு அவருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பார்ட் டைமாக ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து வேலை செஞ்சுருக்கார். பெட்ரோல் போடுற வேலை செஞ்சுருக்காரு, பார்ட் டைமாக செஞ்சுருக்காரு. ஏன்னா இது வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. அமெரிக்கா போனாங்கன்னா மெக்டொனால்ட்ஸில் அவங்க வந்து கேஷியராக இருப்பாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸில் வேலை செய்வாங்க. இது வந்து ரொம்ப சகஜம்தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணத்தையும் வந்து அவங்க சம்பாதிக்கணும், அந்த செலவுக்கும் தேவைப்படும், படிப்பு டியூஷன் ஃபீஸுக்கும் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் திரு சந்திரசேகர் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து வேலை செஞ்சிருக்கார். அதாவது அவர் வேலை செஞ்ச இடம் வந்து ஈஸ்ட் சேஸ் பார்க்வே அப்படின்னு ஒரு லொக்காலிட்டி. அங்கே வந்து ஃபோர்ட் ஒர்த் கேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இது வந்து டல்லாஸில் தான் இருக்குது. என்ன ஆச்சுனாக்க, அதாவது 4ஆம் தேதி அக்டோபர் 2025 ஏஷியன் டைம் படி, அமெரிக்கன் டைம் படி அது வந்து வெள்ளிக்கிழமை ஆகிடும். இது வந்து சனிக்கிழமை ஆகுது. யாரோ சில பேர் வந்திருக்காங்க பெட்ரோல் ஸ்டேஷன். இவர் வந்து நைட் ஷிஃப்ட் பண்ணியிருக்காரு, நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து யாரோ வந்திருக்காங்க. வந்துட்டு என்னமோ ஆர்கியூமெண்ட்டோ ஏதோ சம்திங் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, துப்பாக்கி எடுத்து இவரை சுட்டுட்டாங்க. ஆன் the spot போயிட்டார். அவங்கள வந்து தப்பிச்சு ஓட்டுட்டாங்க. மிட் நைட்டுங்கிறதுனால இம்மீடியட்டாக ஒன்றும் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து அந்த பிரேதத்தை வந்து கைப்பற்றி எல்லாம் பண்ணி அப்புறம் செய்திகள்லாம் ஊருக்கு சொல்லி எல்லாம் பண்ணியிருக்காங்க அடுத்த நாள் காலையில். ஸோ இவர் வந்து ஆன் the ஸ்பாட்டே போயிட்டார் because of the gun shot wound. இது வந்து ரொம்ப பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா சின்ன வயசு, 27 28 வயசு தான் ஆகுது அவருக்கு. நல்ல பிரைட் மேன் அவர். ஏன்னா இந்தியாவில் இருந்தபோது கூட அவர் டிகிரி பண்ணியிருக்காரு, பிடிஎஸ் பண்ணியிருக்காரு. அது தவிர அவர் வந்து ஏமெக்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காராம், டேட்டா அனாலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு 2021லேருந்து 23 வரைக்கும். அதுக்கு முன்னால் வந்து ஹிட்டாச்சி எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராமர் அனாலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். அதுவும் ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்கார். 2020லேருந்து 21 வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 23ல் தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இப்போ வந்து அவருக்கு கனவு எல்லாம் கலைஞ்சு போச்சு. இப்போ வந்து எல்லாமே அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப டிவாஸ்டேட் ஆயிடுச்சு இந்தியாவில். அவங்களுடைய ஃபேமிலி வந்து Hyderabad இல் இருக்குது. அவங்க வந்து ரொம்ப கம்ப்ளீட்லி டிவாஸ்டேட்டட்.
నా కొడుకు ఎట్లా చెప్పిండ్రన్నా? నా కొడుకు తొందరగా కావాలి. నా కొడుకు తొందర అమెరికా పోయిందన్నా. నా కొడుకు చెప్పి.
உடனடியாக இங்கே இருக்கிற பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து அவருக்கு வந்து எல்லா உதவியும், அந்த ஃபேமிலிக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணணும், நீங்கள் வந்து அந்த பிரேதத்தை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும். ரேவந்த் ரெட்டிங்கிறவர் தான் இப்போதைக்கு தெலுங்கானா சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அதே நேரம் வந்து ஹரீஷ் ராவ் அப்படின்னு ஒருத்தர் வந்து டிஆர்எஸ், அதாவது ராஷ்ட்ரிய சமிதி, தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதி, அதை சேர்ந்தவர் அவர். அவரும் வந்து இந்த வீட்டுக்கே போய் அந்த குடும்பத்தாருக்கு வந்து ஆறுதல்லாம் சொல்லியிருக்காரு.
ఇండియన్ ఎంబసీని, సీఎం గారిని, రేవంత్ రెడ్డి గారిని, కేంద్ర ప్రభుత్వాన్ని అందరినీ రెండు చేతులు నమస్కరించి ప్రార్థిస్తున్నాము. మా తమ్ముడు ఎట్లయినా సరే మాకు అప్పగిస్తే చాలు మాకు. మేము చాలా.
அதாவது இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது என்ன கோயின்சிடென்ஸான்னு தெரியல, அந்த ஆந்திராலேருந்து வர்றவங்க தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு வந்து ஆளாகிறாங்க. இப்போ கூட லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னால் ஒருத்தர் வந்து தலை துண்டிக்கப்பட்டு அவர் வந்து இறந்துட்டார். என்னவோ தெரியல, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அந்த தெலுங்குக்காரங்க வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அது வந்து என்னென்னு அந்த ஃபினாமினன் வந்து நமக்கு என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து இந்த இந்த க்ரைம் செயல்கள் இருக்கு இல்லையா, அதாவது குற்றச் செயல்கள், அதுக்கு வந்து ஒரு செக் பண்ணணும். அந்த அமெரிக்க காவல்துறை வந்து இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். என்னத்தினாலன்னு தெரியாது. இந்த கேஸ்லேயே வந்து அவங்க ஆர்குமெண்ட்டில் வந்து சுட்டு, அதுவும் அந்த கருப்பின மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, சுட்டவர் வந்து அந்த கருப்பின நபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக சுட்டார் இவர்? வந்து ஏதோ ஆர்கியூமெண்ட்டு, அதில் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வந்து சுட்டாரா, இல்லை ஒரு இவர் இந்தியன் இங்கே வந்து வேலை செய்கிறார், நம்மளுடைய ஆப்பர்ச்சுனிட்டி எப்படிங்கிறாரா அப்படிங்கிற ஒரு வெறுப்பில் கொன்னாரா அப்படிங்கிறதும் தெரியல. இதெல்லாம் வந்து போலீஸ் விசாரணைலாம் தெரியும். அவங்க இது வரைக்கும் கைது பண்ணல யாரையும். ஏன்னா ஓடி போயிட்டார் அவர். அஃப்கோர்ஸ் கொஞ்சம் டைம் ஆகும், அவங்க வந்து கேமராலாம் வச்சு ட்ராக் பண்ணி கைது பண்ணிடுவாங்க எப்படியும். அப்புறம் தான் மேற்கொண்டு முழு விவரங்கள் தெரியும்.
அதாவது இந்த மாதிரி வாழ்க்கையை துவங்குற டைம் 26 27 வயசில் தான் அவர் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஹையர் படிப்பும் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த டயத்துலேயே வந்து அது அணைஞ்சு போச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. இது யாராலையும் ஜீரணிக்கவே முடியாது. இந்த குடும்பத்தாராலையும் ஜீரணிக்க முடியாது. நண்பர்கள், உறவினர்கள், உற்றார், அண்டை வீட்டுக்காரர் யாராக இருந்தாலும் ஜீரணிக்கவே முடியாது. அவருடைய பிரதரும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அரசாங்கம் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய I think ஒரே பிரதர் போல இருக்குது, அவரும் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒரு அமெரிக்க கனவு தேவையா அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு அடிமனசில் வந்து எழுது. ஏன்னா இது ஏதோ ஒன்ஸ் இன் அ வயல் ஒரு 2 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தால் அது வேற விஷயம். இது வந்து ரெகுலராக நடக்கிறது, எவ்ரி மந்த் நடக்குது இது. அதனால ஏதோ something is there which is making the locals act against these foreigners. அதனால் அந்த மாதிரி நம்ம உயிரை பணயம் வச்சு நம்ம அந்த மாதிரி எதிர்காலத்தை நோக்கி ஓடணுமா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம மனசில் வந்து எழுது. அதனால் இவங்க வந்து இப்போ ஃப்யூச்சரில் போகிறவங்க இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுன்ட்டு அதே நேரம் வந்து கண்டிப்பாக பார்ட் டைம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகம். அதனால் செலவுகளெல்லாம் சரி கட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு கூடுதல் வருமானம் வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அதனால் அவங்க வந்து பார்ட் டைம் பண்ணுறாங்க. அதுவும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஒரு கேர் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நைட் ஷிஃப்ட் பண்ணுறது, அதுவும் பெட்ரோல் பங்க்குன்னா என்னென்னா அது வந்து கொஞ்சம் ஒரு செக்லூடடாக இருக்கலாம் அந்த பெட்ரோல் பங்க்கு. அப்போ வந்து மிட் நைட்லலாம் கார் வரும், பெட்ரோல் போடுறதுக்கு வருவாங்க, இல்லை மோட்டார் சைக்கிள் வரும். அந்த மாதிரி டயத்தில் வந்து யார் எப்படி இருப்பாங்க, ஏன்னா சம்டைம்ஸ் குடிச்சிட்டும் வருவாங்க மிட் நைட்டில். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆர்குமெண்ட் வந்தாலே கூட அவங்க வந்து ஒரு மாதிரி ப்ரொவோக் ஆகிடுவாங்க, என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அதனால் இதெல்லாம் தவிர்க்கணுன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து நைட் ஷிஃப்ட் பண்ணுறதை தவிர்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மளிகை கடையிலலாம் ஒர்க் பண்ணுவாங்க, ப்ரொவிஷன் ஷாப்பில் ஒர்க் பண்ணுவாங்க, ஏதாவது புக் ஷாப் அந்த மாதிரி எதுலையாவது ஒர்க் பண்ணுவாங்க, மெக்டொனால்ட்ஸ் அந்த மாதிரி ஈட்ரிஸு. எங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கோ அங்கே ஒர்க் பண்ணுறது ஓரளவு பெட்டர். அது 100% கேரண்டின்னு சொல்ல முடியாது. எங்கே நிறைய பேர் ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்களோ அதில் ஒத்தராக நீங்கள் போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த மாதிரி இந்த பெட்ரோல் பங்க்கில் எவ்வளோ பேர் இருக்க போகிறாங்க? பெட்ரோல் போடுறவங்க 2-3 பேர் இருப்பாங்க, ஒரு மேனேஜர் இருப்பார், அவர் உள்ளார கேபினில் உட்காந்துருப்பார். ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததுன்னா அது வந்து அந்த பண்ணுறவங்களுக்கு தான் அது ஃபேவரபுளாக நடக்கும். ஏன்னா அவங்க they can achieve their aim of killing the people. அதனால் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செக்லூடடாக ஒரு கும்பல் இல்லாத இடத்துல வேலை செய்கிறத விட ஒரு கும்பல் இருக்கிற இடத்துல வேலை செய்கிறது கொஞ்சம் பாதுகாப்பு அதிகம், அவ்வளோதான். இதேமாதிரி ஒரு கேஸ் நடந்தது. அவரும் தெலுங்குக்காரர் தான். இது I think ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த டயத்தில் வந்து அவரும் பெட்ரோல் பங்க்கில் தான் வேலை செஞ்சுருக்காரு, இந்த மாதிரி பெட்ரோல் போடுறது அப்படின்னு. அப்போது வந்து மிட் நைட்டில் யாரோ வந்திருக்காங்க, கொள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. பெட்ரோல் போடுறதுக்கு வரல, கொள்ளைக்காரங்க வந்து துப்பாக்கி காமிச்சு எல்லா பணத்தையும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, அப்போ தான் நம்ம வந்து இந்த முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பணப்பொட்டி மேலே கவுந்துட்டார். கவுந்துட்டு நான் கொடுக்க முடியாது பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்ணியிருக்காரு. அவன் என்ன பண்ணிட்டான், சுட்டுட்டான். சுட்டு கொன்னுட்டு பணத்தை தூக்கின்னு போயிட்டான். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை விட, ஏன்னா உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷனே கிடையாது. அவன் துப்பாக்கியோடு வந்திருக்கான், நீங்கள் வந்து நிராயுத பாணியாக இருக்கீங்க நீங்கள். அதனால் அவன் கேட்டான்னா கொடுத்துறதை தவிர வேறு வழி கிடையாது உங்களுக்கு. எப்படியும் அவன் பிடிங்கின்னு போகிறான். அதுக்கு நீங்களே கொடுத்தீங்கன்னா உங்களை உயிரோடு விடுவான். அதனால் பேசாமல் கொடுத்துடணும் நீங்கள். இதெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க அந்த முதலாளி. ஸோ இன்சூரன்ஸில் கவர் ஆகிடும் அநேகமாக. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், உங்களுடைய உயிர் தான் முக்கியம். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹோல்டப் வந்து அவங்க டிமாண்ட் பண்ணாங்கன்னா கண்ணை மூட்டி எடுத்து கொடுத்துருங்க, அவ்வளோதான். அப்போ தான் நீங்கள் உயிர் தப்பிக்க முடியும். ஸோ இந்த திரு சந்திரசேகர் குடும்பத்தாருக்கு வந்து நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தை தான் தெரிவிக்கணும். பாவம், அவங்க வந்து எவ்வளவோ கனவுகள் வச்சுருப்பாங்க. நம்ம மகன் வந்து நல்லா படிச்சிருக்கான், டிகிரி வாங்கிட்டு அமெரிக்கா போயிருக்கான், அங்கே வந்து மாஸ்டர்ஸ் பண்ணுறான், கூடிய விரைவில் வேலை கிடச்சிரும். இவருக்கு வந்து ஒரு 6 மாதமாக ட்ரை பண்ணுறாராம், வேலை கிடைக்கல போல இருக்குது. அதனால செலவுக்கு வந்து கொஞ்சம் பணம் வேணும்னு தான் இவர் இந்த வேலைக்கு போயிருக்காரு. ஸோ அந்த குடும்பத்தார் வந்து நினச்சிருப்பாங்க, சரி அவர் வந்து செட்டில் ஆகிட்டார் நம்ம மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு இடி போன்ற ஒரு செய்தி வந்த உடனே அவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்க. ஒன்றும் அவங்களால ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு ஏதாச்சு, போலீஸ் வந்து என்ன ரீசன் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஒன்றும் ரீசனுக்கு ஒன்றும் இப்போ தெரிஞ்சு ஒன்றும் பண்ண போகிறல. ஏன்னா வந்தவங்க வந்து அவன் ஒரு சமூக விரோதியாக இருப்பான், இல்லை விஷமியாக இருப்பான். அவன் வந்து ஏதோ சண்டையிலையோ இல்லை ஏதோ இவரை இந்தியனுங்கிறது பிடிக்காதனாலையோ என்னவோ தெரில, வேலையை முடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் இப்போ என்னத்துக்காக கொன்னான், என்ன ரீசன் எல்லாம் தெரிஞ்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனால் இனிமேல் நம்ம தான் வந்து கொஞ்சம் ஒரு ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி ரிஸ்க் ரொம்ப எடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அமெரிக்கா இப்போ வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமெரிக்காவை தவிர்த்துட்டு வேறு எங்கேயாவது யூகே போகலாம், ஆஸ்திரேலியா போகலாம், நியூசிலாந்து போகலாம், சிங்கப்பூர் போகலாம், கனடா போகலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடங்களுக்கு போகலாம். அட்லீஸ்ட் உயிராவது நமக்கு வந்து காப்பாற்றப்படும். அதான் நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.